வணக்கம். நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நாம எடுத்துக்கிற ஒரு சின்ன மாத்திரை நம்மளோட இவ்ளோ பெரிய உடம்புக்குள்ள போய் அது செய்ய வேண்டிய வேலைய மட்டும் எப்படி இவ்ளோ கரெக்டா செய்யுதுன்னு? வாங்க, இன்னைக்கு நாம அந்த மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா இறங்கி மருந்துகள் எப்படி வேலை செய்யுதுங்கிற அந்த மாலிகுலர் உலகத்தை விரிவா பார்க்கலாம்.
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? ஒரு தலைவலி மாத்திரைக்கு எப்படி தலைவலிய மட்டும் குறி வைக்க தெரியுது? ஒரு பிபி மாத்திரை எப்படி ரத்த குழாய்களை மட்டும் கரெக்டா டார்கெட் பண்ணுது? இது ஏதோ மேஜிக் இல்ல, இது பியோர் சயின்ஸ். அது எப்படின்னு தான் நாம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா தெரிஞ்சுக்க போறோம்.
ஓகே, முதல்ல ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நாம பிரிச்சு புரிஞ்சுக்கணும். ஒன்னு ஃபார்மகோகைனடிக்ஸ், அதாவது நம்ம உடம்பு ஒரு மருந்துக்கு என்ன பண்ணுது, அதை எப்படி உள்ள இழுக்குது, எப்படி உடம்பு முழுக்க அனுப்புது, கடைசியா எப்படி வெளியேத்துதுங்கிறது. ஆனா இன்னைக்கு நம்மளோட முழு கவனமும் ஃபார்மகோ டைனமிக்ஸ் மேலதான். சிம்பிளா சொன்னா, மருந்து நம்ம உடம்புக்கு என்ன பண்ணுது, அதோட உண்மையான வேலை என்னங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். நம்மளோட இந்த பயணத்தோட ரோட் மேப் இதுதான். முதல்ல நம்ம உடலோட ரகசிய பூட்டுகள்ல ஆரம்பிச்சு விதவிதமான மருந்து சாவிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் டோசேஜோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு, கடைசியா நம்ம உடம்பே இந்த மருந்துகளுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்க போறோம். வாங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம முதல் பகுதிக்கு வந்தாச்சு. உடலின் ரகசிய பூட்டுக்கள். மருந்துகள் எப்படி வேலை செய்யுதுன்னு ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க நாம ஒரு சூப்பரான அனாலஜியை பயன்படுத்த போறோம். அதுதான் சாவி மற்றும் பூட்டு. இந்த சாவி பூட்டு கதையில பூட்டுங்கிறது யாரு தெரியுமா? அது நம்ம உடம்புல இருக்கிற ரிசெப்டார்னு சொல்ற ஒரு புரோட்டீன் தான். இது நம்ம செல்கள் மேலேயோ அல்லது உள்ளேயோ காத்துக்கிட்டு இருக்கும். சொல்ல போனா பெரும்பாலான மருந்துகள் ஒரு சாவி மாதிரி இந்த குறிப்பிட்ட பூட்டுகளை தேடி கண்டுபிடிச்சு அதோட கனெக்ட் ஆகிதான் தன்னோட வேலையே ஆரம்பிக்குது.
சரி, ஒரு சாவி பூட்டுக்குள்ள போகணும்னா ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒன்னு அஃபினிட்டி, அதாவது அந்த சாவிக்கு அந்த பூட்டு மேல இருக்கிற ஒரு கெமிக்கல் ஈர்ப்பு. சிம்பிளா சொன்னா அது கரெக்டான பூட்டுதானான்னு பாக்குறது. ரெண்டாவது இன்ட்ரின்சிக் ஆக்டிவிட்டி, அதாவது சாவி பூட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அதால அந்த பூட்டை திருப்பி ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியுதா முடியாதாங்கிற திறமை.
இப்போ அடுத்த பகுதிக்கு போகலாம். எல்லா சாவியும் ஒண்ணு மாதிரி இருக்கிறது இல்ல, கரெக்டா? சிலது திறக்கும், சிலது பிளாக் பண்ணும். சேம் கதை தான் நம்ம மருந்துகளுக்கும்.
இந்த டேபிள் இது ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. ஃபுல் அகானிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பக்கா மாஸ்டர் கீ மாதிரி. அது பூட்டோட சேர்ந்து அதை முழுசா திருப்பி ஒரு மேக்சிமம் எஃபெக்ட கொடுக்கும். பார்ஷல் அகானிஸ்ட் ஒரு அரைக்குறை சாவி மாதிரி. அது பூட்டோட சேரும், ஆனா அதை முழுசா திருப்பாம ஒரு பாதி விளைவை மட்டும்தான் கொடுக்கும். கடைசியா அன்டகானிஸ்ட். இது ரொம்ப மோசம். பூட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்ட ஒரு உடைஞ்ச சாவி மாதிரி. அது தானும் பூட்டை திறக்காது, வேற சாவியையும் உள்ள விடாது. டோட்டலா பிளாக் பண்ணிடும்.
இதுல இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் இருக்கு, இன்வர்ஸ் ஆகோனிஸ்ட். சில பூட்டுக்கள் இருக்கு, அதுக்கு சாவியே இல்லாம அது பாட்டுக்கு லேசா திறந்து மூடி ஒரு சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த இன்வர்ஸ் ஆகோனிஸ்ட் என்ன பண்ணும்னா, அந்த பூட்டை பிடிச்சு ஃபோர்ஸ் பண்ணி டைட்டா மூடி லாக்கே பண்ணிடும். அதாவது அந்த சின்ன வேலைய கூட நடக்க விடாம தடுத்துடும்.
சரி, நம்ம உடம்புல ஒரே ஒரு டைப் பூட்டு, அதாவது ரிசெப்டார் தான் இருக்கான்னு கேட்டா இல்லவே இல்ல. அதுல 4 பெரிய குடும்பங்கள் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொன்னும் வேலை செய்யற ஸ்பீடு பயங்கரமா வேறுபடும்.
இந்த டைம்லைனை பாருங்களேன், அந்த வேக வித்தியாசம் எவ்வளவு பெருசுன்னு புரியும். சில ரிசெப்டார்கள் மில்லி செகண்ட்ஸ்ல ரியாக்ட் பண்ணும். கண்ணு சிமிட்டுற நேரத்துல. நம்ம நரம்பு மண்டலமெல்லாம் இப்படிதான் வேலை செய்யுது. சிலதுக்கு ஜி புரோட்டீன் கப்பிள்ட் ரிசெப்டார்ஸ் மாதிரி சில செகண்ட்ஸ் ஆகும். இன்னும் சிலது நம்ம ஜீன்ஸ் லெவல்ல வேலை செய்யறதால அதோட முழு எஃபெக்ட் தெரிய சில மணி நேரங்கள், ஏன் பல நாட்கள் கூட ஆகலாம். நிறைய மருந்துகளை டார்கெட் பண்ற ஒரு முக்கியமான ரிசெப்டார் தான் இந்த ஜி புரோட்டீன் கப்பிள் ரிசெப்டார்ஸ், அதாவது GPCRs. இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி வேலை செய்யும். மருந்து வந்து ரிசெப்டாரை தொட்டதும் அது உள்ள இருக்கிற ஜி புரோட்டீனை தட்டி எழுப்பும். அந்த ஜி புரோட்டீன் அடுத்த ஆளான செகண்ட் மெசஞ்சர் கிட்ட வேலையை கொடுக்கும். அந்த மெசஞ்சர் தான் செல்லுக்குள்ள ஓடி போய் கடைசியா என்ன வேலை நடக்கணுமோ அதை முடிச்சு வைக்கும். இதுவரைக்கும் நாம சாவி பூட்டு கதைய பார்த்தோம். ஆனா எல்லா மருந்துகளும் இந்த ரிசெப்டாருங்கிற பூட்டை தேடி போறதில்ல. சில மருந்துகள் கொஞ்சம் வித்தியாசமானவை, அதுங்க வேற டார்கெட்டை தேர்ந்தெடுக்கும்.
உதாரணத்துக்கு ஆஸ்பிரின் எடுத்துக்கோங்க. அது நம்ம உடம்புல வலிய உண்டாக்குற என்சைம்ஸ்னு சொல்ற மெஷின்களை ஆஃப் பண்ணிடுது. அதே மாதிரி சில ஆன்டி டிப்ரெசன்ட்ஸ் மூளையில இருக்கிற டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்ங்கிற பம்பை பிளாக் பண்ணி நல்ல ஃபீல் கொடுக்கற செரோட்டோனின் அளவை அதிகமாக்குது. ஆன்டாசிட்ஸ்னா இன்னும் சிம்பிள். அது நேரா வயித்துல இருக்கிற ஆசிடோட ரியாக்ட் ஆகி அதை நியூட்ரலைஸ் பண்ணிடும். அவ்வளவுதான் மேட்டர்.
ஓகே, இப்போ கொஞ்சம் நம்பர்ஸ பத்தி பேசலாம். அதாவது ஒரு மருந்தோட டோசேஜ், ஒரு மருந்து எவ்வளவு பவர்ஃபுல், எவ்வளவு சேஃப், இதையெல்லாம் எப்படிதான் கணக்கு போடுறாங்க?
இங்கே ரெண்டு வார்த்தைகள் இருக்கு, இதுல அடிக்கடி குழப்பம் வரும். Potency, efficacy. பொட்டென்சினா ஒரு எஃபெக்ட் வரதுக்கு எவ்ளோ கம்மியான டோஸ் தேவைப்படுதுங்கிறது. ஆனா எஃபிகசினா ஒரு மருந்து அதோட பீக்ல எவ்ளோ பெரிய எஃபெக்ட கொடுக்க முடியுங்கிறது. டாக்டர்ஸ பொறுத்த வரைக்கும் பொட்டென்ஷியை விட எஃபிகசி, அதாவது அந்த மருந்தோட மேக்ஸிமம் பவர் தான் ரொம்ப முக்கியம்.
ஒரு மருந்தோட சேஃப்டியை அளக்கிற ஒரு முக்கியமான நம்பர் தான் இந்த தெரபியூட்டிக் இண்டெக்ஸ், அதாவது TI. சொல்லப்போனா இது ஒரு சேஃப்டி மார்ஜின் மாதிரி. மருந்த வேலை செய்யற டோஸ்க்கும் அதுவே விஷமா மாறுற டோஸ்க்கும் நடுவுல இருக்கிற கேப் தான் இது. இந்த கேப் எவ்ளோ பெருசா இருக்கோ அந்த மருந்து அவ்ளோ சேஃப்னு அர்த்தம்.
உதாரணத்துக்கு பென்சிலின் மாதிரி மருந்துகளுக்கு இந்த சேஃப்டி மார்ஜின் ரொம்ப அதிகம். அதனால டோஸ் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் பெரிய பிரச்சனை வராது. ஆனா வார்ஃபரின், லித்தியம் மாதிரியான மருந்துகளுக்கு இந்த மார்ஜின் ரொம்ப ரொம்ப கம்மி. கரெக்டான டோஸுக்கும் ஆபத்தான டோஸுக்கும் நடுவுல நூலிழை வித்தியாசம்தான். அதனாலதான் இந்த மருந்துகளை எடுத்துக்கும் போது ரெகுலரா பிளட் டெஸ்ட் பண்ணி மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும்.
சரி, இப்போ நாம கடைசி ஆனா ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம உடம்பு ஒரு ஸ்டாட்டிக் மிஷின் கிடையாது. அது ரொம்ப ஸ்மார்ட், அது ஃபைட் பேக் பண்ணும். நாம தொடர்ந்து ஒரு மருந்தை யூஸ் பண்ணும்போது அது சும்மா இருக்காது, அதுவும் தன்னைத்தானே மாத்திக்க ஆரம்பிக்கும்.
நினைச்சு பாருங்க, ஒரு பூட்டு திறக்கிற அகோனிஸ்ட் மருந்த நீங்க ரொம்ப நாளா எடுத்துக்கிறீங்க. உடம்பு என்ன பண்ணும்? ஏம்பா ஒரே எரிச்சலா இருக்கேன்னு சொல்லி அந்த ரிசெப்டாருங்கிற பூட்டுகளோட எண்ணிக்கையே குறைச்சிடும். இதுக்கு பேரு தான் டவுன் ரெகுலேஷன். இதனால தான் காலப்போக்குல அதே எஃபெக்ட்டுக்கு நம்ம டோஸா அதிகப்படுத்த வேண்டியதா இருக்கு.
இதுக்கு அப்படியே உல்டாதான் அப் ரெகுலேஷன். இப்போ நீங்க ஒரு அன்டாகனிஸ்ட் மருந்த, அதாவது பூட்டை பிளாக் பண்ற மருந்த ரொம்ப நாளா எடுத்துக்கிறீங்க. இப்போ உடம்பு என்ன பண்ணும்? ஹலோ, எனக்கு எந்த சிக்னலுமே வரலையேன்னு சொல்லி அந்த சிக்னலுக்காக காது கொடுத்து கேக்குற மாதிரி இன்னும் புதுசு புதுசா பூட்டுகளை உருவாக்கும்.
இதனால என்ன ஆபத்துன்னு கேக்குறீங்களா? ரொம்ப பெரிய ஆபத்து இருக்கு. உதாரணத்துக்கு பிபிக்கு பீட்டா பிளாக்கர் மருந்த வருஷ கணக்கா எடுத்துக்கிற ஒருத்தர் திடீர்னு அதை நிறுத்திட்டா என்ன ஆகும்னு யோசிங்க. அவங்க உடம்புல இப்போ எக்கச்சக்கமான ரிசெப்டார்ஸ் இருக்கும். இப்போ நம்ம உடம்போட நேச்சுரல் ஹார்மோன்ஸ் இந்த எல்லா ரிசெப்டார்ஸ் மேலையும் அட்டாக் பண்ணி பிபிய பயங்கரமா உயிருக்கே ஆபத்தான அளவுக்கு எகர வச்சிடும். இதுக்கு பேர் தான் ரீபவுண்ட் ஹைப்பர்டென்ஷன். சோ பாத்தீங்களா, ஒரு சின்ன மாத்திரைங்கிறது வெறும் கெமிக்கல் கிடையாது. அது நம்ம உடம்போட சிக்கலான அமைப்புகளோட பேசுற ஒரு மூலக்கூறு சாவி. இப்போ சயின்ஸ் ஃபார்மகோஜெனோமிக்ஸ்ங்கிற அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம ஒவ்வொருத்தரோட டிஎன்ஏவையும் அனலைஸ் பண்ணி நமக்காகவே நம்ம உடம்புல இருக்கிற பூட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான சாவியை டிசைன் பண்ண முடியுமா? அப்படி ஒரு காலம் வந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.